இப்படிதான் இருக்கும்.
ஆமாண்ணா, இப்போ அழுத்தது இப்படிதான் அழுத்துவாங்க.
சுத்தமான பஞ்சுங்கிறது இப்படிதான் தயாராகுது.
ஆமாங்கண்ணா, காடு கடை போய் வாங்கிட்டு வந்து நாங்களே அடிச்சு நாங்களே எடுத்து வந்து வச்சு ஸ்டாக் வச்சு காய் நாங்களே எங்கள் அம்மா தான் உடைக்கிறாங்க. அம்மா உடைச்சி துணி தைக்கிறது நாங்களே எங்கள் வீட்லயே நாங்களே தைச்சிக்கிறோம். தைச்சி உங்களுக்கு மெத்தையா Tamilnadu ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம்.
சரிங்க.
நானே ஓனர், நானே தொழிலாளி.
ஆ.
அதனால முதலாளிங்கிற ஒருத்தர் இதுல இல்லை.
சரிங்க.
முதலாளின்னு போட்டால் அவர் ஒரு 1000 ரூபாய் லாபம் வைப்பாரு. அந்த லாபம் வந்து உங்களுக்கு லாபமாகுது.
ஓகே.
அது நம்ம கிட்ட மெத்தை எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் அது அதனால தான் குறையுது.
சரிங்க. ம்.
டாக்டரே சொல்லியிருக்கிறாங்க, இலவம்பஞ்சு தலைவாணிக்கு வச்சு படுங்க, இலவம்பஞ்சு செயல் படுங்க டாக்டரே சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறீங்க, எனக்கு வந்து நேரில் பண்ணி தரணும் அப்படின்னா நான் வந்து உங்க வீட்லயே கண் முன்னாடி நேர்லயே வந்து பண்ணி கொடுத்துருவேன். ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள கட்டி ஈஸியாக கட்டிட்டு போயிடலாம். இல்லைன்னா டெம்போ வாடகை எடுக்க வேண்டியது இருக்கு, அது நமக்கு கொஞ்சம் சேர்ந்து நமக்கு கொஞ்சம் சார்ஜ் ஆகும், அதனால நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால 100 கிலோமீட்டருக்குள்ள நம்ம பைக்லயே கட்டிட்டு போய் நம்ம போட்டு கொடுத்துட்டு வந்துருவோம். பஞ்சு இலவம் பஞ்சு நிலையாதுங்கிறாங்க, இது வாட்டர் ப்ரூஃப் நிலையாதுங்கிறாங்க.
சரிங்க. ஆ. ஆ.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
சரிங்க.
இது பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி நினைச்சு காட்டுறேன். இது ஒரிஜினல் இலவம் பஞ்சுங்களா?
சரிங்க. சரிங்க.
இது தண்ணியில் நினைக்கிறீங்களா?
ம்.
அது தண்ணியில் இப்படி தண்ணியில வந்து நம்ம இப்படி போட்டதையுமே எடுத்துட்டா தண்ணி உரியாது, அது ஒண்ணும் இல்லையும்பாங்க.
சரிங்க. ஆ.
அதே அதை வந்து நம்ம நல்லா அழுத்தி பிடிச்சோமா பாரு, தண்ணி வருதுங்களா?
சரி. ஸோ சரிங்க.
இதுதான் கேட்டா தண்ணி நிலையாதும்பாங்க. உங்களுக்கு சரி விதை இருக்குது, தண்டு இருக்குது, அதனால வெயிட்டுக்கு நிலையும் அப்படிங்களா? உங்களுக்கு ஓட்டுன்னு பஞ்சு பிரசார பஞ்சில் நினைச்சு காட்டுறேன்.
ம்.
ஆனா விதையில எடுத்துக்கப்ப இது பியூர் பஞ்சு.
ம்.
பியூர் பஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்து இப்படி நினைச்சிட்டு இப்படி எடுத்து இங்க காட்டிடுவாங்க, பாருங்க பஞ்சு தண்ணி இல்லை அப்படி இப்படின்னு.
சரிங்க. ஆ.
அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, அதெல்லாம் ஒரு மாயை.
ம்.
நல்லா தண்ணிக்குள்ள வச்சு நல்லா பஞ்சு இப்படி ரெண்டு ரெண்டு இது பண்ணோம்னா கம்பல்சரி தண்ணி உரியும்.
சரிங்க. ம்.
பாருங்க தண்ணி புரியுதுங்களா?
சரிங்க.
தண்ணி ஈரப்படாமலாம் இருக்கா, நல்லா ஈரமாகும்.
ம்.
ஆனா தண்ணியில் நிலையணும், நிலைஞ்சாதான் ஒரிஜினல் இலவம் பஞ்சு. தண்ணியில் நிலையணும்னா அது வேற வேற ஏதோ கலப்படம் பண்ணிருக்காங்க, பைப்பர் பஞ்சு வச்சிருக்காங்க, ஏதோ பஞ்சு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
அண்ணா வணக்கங்கண்ணா, நம்மளது SKS மெத்தை இல தலைவணிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode மாவட்டம் பவானிலேருந்து இப்போ மேட்டூர் ரோட்டில் 10வது கிலோமீட்டர்ல இருக்குது. நம்ம கடை கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா நம்ம கடை இருக்குது. ஆனால் இப்போ பேர் பார்த்தீங்கன்னா கார்த்திக்ண்ணா. நம்ம இப்போ 10வது படிச்சுக்கிறோம், படிப்பே இல்லை.
சரிங்க.
அப்புறம் இப்போ அப்பா பார்க்குறோம், இப்போ பத்து மில்லில் கொண்டு போய் பேட்டரியில் பஞ்சு ஓட்டுறது கொடுத்தாரு.
சரிங்க.
நாம அந்த பஞ்சு ஓட்டிட்டு இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெத்தை போட்டு பழகி இப்போ மெத்த தொழிலுக்கு வந்துட்டோம்.
ம்.
இப்போ இந்த ஒரு 15 வருஷமா இது பண்ணிட்டு இருக்கு. இப்போ பார்த்து நம்ம அந்த பஞ்சிகை மரம் நமக்கு இருக்குது, அந்த மரத்துல இருந்து வரத்தா இது வந்து நம்ம மெத்தைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
சரி. ம்.
வேற எதுக்காக திரி தயாரிக்கவோ இல்ல நூல் தயாரிக்கவோ இது எதுக்கு ஆகாது.
சரிங்க.
சுத்தமான இலவம் பஞ்சு எதுக்குன்னா நம்ம மெத்தை தலைவாணி தயாரிக்கிறதுக்கு மட்டும் தான் வந்திருக்குது. இதுல நம்ம படுக்கிறப்ப என்னன்னா உடம்புல இருக்கிற ஹீட்ல குறையறதுக்கு ஆரம்பிக்கும்.
சரி. ஆ.
அதனால நமக்கு வந்து சொகுசான இது நமக்கு கிடைக்கும். போய் அப்படியே மரத்தை நம்ம குத்தையும் மொத்தம் பேசிக்கிறது, மரத்தோட இந்த ரேட்டு தரேன் இந்த ரேட்டு தரேன் பேசி நாம போய் மரத்துல ஏறி காய் பொறிச்சு நல்லா காஞ்சி போய் மரத்துலேயே காஞ்சி வெடிக்கிற டைம்ல போய் நம்ம அடிச்சு நம்ம ஏற்றி எடுத்து வந்துருவோங்கண்ணா. எடுத்து வந்து 100 மூட்டை 200 மூட்டை ஸ்டாக் வச்சிருந்து நமக்கு தேவைக்கேற்ப உடச்சி ஓட்டி நம்ம மெத்தை பண்ணிக்கிறோங்கண்ணா. இப்போ நம்ம காய உடச்சோம்ல, அந்த காய உடச்சி பஞ்சு இங்கே தான் கொண்டு வந்து நம்ம பஞ்சு தனியாக இப்போ விதை தனியாக தண்ணி தனியாக பிரிக்கிறது.
சரிங்க. சரிங்க.
பார்க்கலாங்களா?
ஆ.
ஆனா இப்போ நம்ம அந்த காய உடச்சி இந்த போராவோட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம்.
சரிங்க.
அந்த போராவை கொண்டு வந்து நம்ம இங்கே மிஷினில் கொடுத்தோம்னா, மிஷினில் கொடுத்து அரைச்சோம்னா தண்டு தனியாக விதை தனியாக நமக்கு வந்துடும்.
சரிங்க.
ஸோ இதுதான் அந்த மிஷினு.
ஆமாண்ணா, தண்டு தனியாக தண்டு விதை இங்கே உள்ள வந்துடும்.
சரிங்க. சரிங்க.
நமக்கு நல்ல பஞ்சு பியூர் பஞ்சு உள்ள போயிடும்.
அந்த விதை மட்டுமே தனியாக வந்துடுது.
ஆமாண்ணா, விதை மட்டும் தனியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
ம்
இங்கே வந்து பாருங்க, இதை எடுத்து சளிக்கிறப்ப நமக்கு விதை கீழே விழுந்துடும்.
ம் ம் சரி.
விதை இருந்தா அந்த சைடு வந்துச்சு.
சரிங்க.
சுத்தமான கிளீனான பஞ்சு இங்க வந்து பாருங்க, இதுக்குள்ள ஸ்டோரேஜ் ஆகும். சுத்தமான பஞ்சுல இருந்தான வர்றது வந்து நான் நவ்வாளுகளாக நம்ம அழுத்திக்கிறது மூட்டையில நம்ம பஞ்சு எடுத்து.
சரிங்க. சரிங்க. ஆ சரிங்க. ஏதோ அந்த மேகமூட்டத்துக்குள்ள நிக்கிற மாதிரியே இருக்குங்களே.
ஆமாங்கண்ணா, சுத்தமான பியூர் பஞ்சு இங்கதான் வந்து விழுகுது.
சரிங்க. ஆ
நாம இதை அடுத்து நான் 4 கிலோ பேக்கேஜ் போட்டுக்கிறோம்.
சரிங்க.
சுத்தமா இலவம் பஞ்சு மட்டும் இந்த தாண்ட வரும்.
சரிங்க.
ஆனா இது மொத்தமா வந்து ஒரு சைடு ஸ்டோரேஜ் ஆகி விழுந்துரும்.
ம்
நாம இப்ப இது உளுந்த பஞ்சு அப்படியே அள்ளி வச்சு அழுத்திக்கிறது தான்.
சரிங்க.
அப்படியே மொத்தமா சேர்த்து வச்சு அழுத்திக்கலாம்.
ஆ
இப்ப நம்ம அதை உள்ள அழுத்து 4 கிலோ பேக்கேஜ் அழுத்தணும்ல, அதை அழுத்தி தையல் போட்டு இப்படி வச்சுக்கோங்கன்னா நமக்கு மெத்தைக்கு தேவையானதை வந்து நம்ம எடுத்து போய் மெத்தை பண்ணிக்குவோம்.
சரிங்க. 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 ஸோ இப்படியே ஸ்டாக் பண்றீங்க.
ஆமா, நான் இப்படிதான் ஸ்டாக் பண்றோம்.
ம்.
குடோனுக்குள்ள உள்ள வச்சு நம்ம ஸ்டாக் பண்ணிக்கிறோம்.
ஒரு மூட்டையை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் எத்தனை கிலோ வருங்க?
ஆனா ஒரு மூட்டை 4 கிலோ இருக்குது, கேரளா கிழங்கு போடுறது 5 கிலோ இருக்குது.
ஓஹோ.
இதெல்லாம் 4 கிலோ மூட்டை நம்ம மெத்தைக்கு யூஸ் பண்ணா 4 கிலோ மூட்டை.
சரிங்க.
ஆனா இப்ப நம்ம பஞ்சு ஓட்டுனது பார்த்தோம்.
சரிங்க.
இப்ப அடுத்து மெத்தை போறதுக்கான துணி வந்து நம்ம கலர் டிசைன் பாக்குறோம்.
சரி. ஆ
இப்ப இது இங்க இருக்கிற துணி தானே ஒரிஜினல் கரூர் கிளாத் துணினா.
சரிங்க. என்ன கிளாத்துங்க?
நாம கரூர் கிளாத்.
Karur cloth.
ஆமாண்ணா, இது பாத்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 12 கலர் 13 கலர் தான் இருக்கும்.
Okay okay. சரிங்க.
நீங்க கலர் கலரா இருக்கிறதெல்லாம் எடுத்தீங்கன்னா அதெல்லாம் வேற துணி.
ஆ
அதனால இந்த ஒரிஜினல் கிளாத் துணி நல்லா திடமா நல்லா கதவாட்டு நல்லா இருக்கும்.
சரிங்க.
இது இந்த துணி நம்பி தான் நம்ம 10 வருஷம் வாரண்டி கொடுக்கறது காரணம் இந்த ஒரு துணி தான்.
சரிங்க.
ஏன்னா நம்ம மேல போற துணியே சரியில்லைன்னா நம்ம 10 வருஷம் வாரண்டி தர முடியாதுல்ல.
சரிங்க.
இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஸ்டோரேஜ் வச்சுக்க நமக்கு தேவையான துணியை கஸ்டமர் கலர் அனுப்பிடுவோம்.
சரிங்க.
கஸ்டமர் எந்த கலர் கேட்கறாங்களோ அவங்க சாய்ஸ்ல நம்ம தைச்சி மெத்த போட்டுருவோம்.
ஆ ஸோ அதாவது இப்போ எனக்கு இந்த இதில் வேணும் அப்படின்னா அதில் எடுத்துக்கலாம்.
எந்த கலர் கேட்கறாங்களோ அந்த கலர் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
சரிங்க.
நம்ம துணி கலர்ல காமிச்சோம்ல, அதை கட்டிங் போட்டு எடுத்து வந்து கோடு போட்டு நாம காடா வச்சு உள்ள ஏத்துறது தான் பஞ்சு ஃபுல் பண்றதுக்கோசரம்.
சரிங்க. சரிங்க. ஆ சரிங்க. ஸோ இப்படி தான் வந்து ரெடி பண்ணுறாங்க.
ஆமா, இப்படிதான் ரெடி பண்றோம்.
ஆ
இது தைக்கிறது முதல்ல நாமளே எல்லாம் தைச்சிக்கிறோம்.
சரிங்க.
இப்ப காய உடைக்கிறத பார்த்தோம், மிஷின் துணி தைக்கிறத பார்த்தோம்.
சரிங்க.
இப்ப மெத்தை எப்படி செய்யறாங்கன்னு நம்ம இது பண்ணி பார்க்கிறோம்.
ஆ
இப்ப பாத்தீங்கன்னா இப்படித்தான் பாக்ஸ் பாக்ஸா தான் வந்துடும் மெத்தை துணி தைச்சு வந்ததையோ.
சரிங்க. ஆ
அப்புறமே நம்ம பஞ்சு வந்து நல்ல பஞ்சா வச்சு நம்ம இதை வச்சு தேய்ச்சி தேய்க்கிறது தேய்ச்சிக்கலாம்.
சரிங்க.
நமக்கு இப்படி உள்ள காடா இருக்கும்.
சரிங்க.
இங்க பாருங்க, நமக்கு இந்த மாதிரி காடா இருக்கும் உள்ள.
ஆ
இந்த காடா வந்து எடுத்து பிடிச்சி நம்ம இது இப்படி மேல வச்சு கரெக்டா அந்த கோட் நேரம் வச்சு தைக்கிறது தான்.
சரிங்க. ஆ
தைச்சிங்கன்னா தான் நமக்கு வந்து பஞ்சு எந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம நமக்கு 10 வருஷம் லைஃப் கொடுக்கணும்.
ம்
இதுதான் காரணம். ஃபர்ஸ்ட் படுக்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 10 நாளைக்கு நமக்கு உடம்பு வலிக்கும்.
ம்
ஆனா இது போக போக பழகிச்சுன்னா நல்லா சொகுசு கொடுத்துக்கும்.
ஆ
இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இலவம் பஞ்சில் பாத்தீங்கன்னா நம்ம மெத்தை, தலைவாணி, அப்புறம் அந்த ஹாஸ்டலுக்குலாம் கொண்டு போறாங்களா ஹாஸ்டல் பெட்டு, நம்ம ரோலிங்கு, குழந்தைங்க பெட்டு, குழந்தைங்களுக்கு குழந்தை பெட்டு செஞ்சு தரோம்.
ம் ஆ
அது இல்லாம நம்ம மாசமா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கன்யூசிவா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மெத்தை பண்ணி தரோம்.
அதனால நம்ம கிட்ட இந்த எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாம மெத்த சோறு வேணுமா, மெத்த சோறு பண்ணிக்கலாம். மெத்த விரிப்பு வேணும்னா மெத்த விரிப்பு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட யூரின் மேட் இருக்குது, குழந்தை இருக்குது, மெத்த மேல யூரின் போயிடும், எனக்கு மெத்த துணி சீக்கிரம் போயிடும், எனக்கு ஒரு யூரின் மேட் வேணாலும் நீங்க எங்கேயும் போய் அலைய தேவையில்ல.
ம்.
நமக்கு ஒரு கால் பண்ண போது நம்ம இந்த மெத்தையோட சேர்த்து போட்டு விட்டுருவோம்.
சரிங்க. ஆ.
ஆனா இப்ப நீங்களே பாத்தீங்க, காய் உடைக்கிறது அம்மா, காய் வாங்கிட்டு வரது நாங்க.
சரிங்க. ம். ம்.
அதனால நாங்களே டைரக்டா போய் காய் வாங்கிட்டு வந்துடுறோம். அம்மா காய் உடைக்கிறது, துணி தேய்க்கிறது நம்ம வீட்லயே தைச்சுக்கிறாங்க.
சரி.
அப்புறம் மெத்த போறது நானே போட்டுக்கிறேன்.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா இங்க ஓனருங்கிறவர் ஒருத்தர் வரதில்லை, நானே ஓனர், நானே தொழிலாளி.
சரிங்க. ஆ.
அதனால முதலாளிங்கிற ஒருத்தர் இதுல இல்ல.
சரிங்க.
முதலாளின்னு போட்டா அவர் ஒரு 1000 ரூபாய் லாபம் வைப்பாரு.
ஓகே.
அந்த லாபம் வந்து உங்களுக்கு லாபமாகுது. அது நம்ம கிட்ட மெத்த எடுக்கிற பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் அது அதனால தான் குறையுது.
சரிங்க. ம். வீடியோ பார்க்கக்கூடிய மக்களுக்கு இப்போ ஏதாவது ஆஃபர் ஏதாவது இருக்குங்களா?
ஆனா இது ஆஃபர்லாம் எது இல்லைங்கண்ணா. இந்த ஆஃபர் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தரம் கம்மியா இருக்கும்.
ம். சரிங்க. ம்.
அது இல்லாம விற்காம கிடக்கும்.
ம்.
விற்காம கிடக்கிற மெத்தைக்கு தான் அவங்க வந்து ஆஃபருங்கிற பேர்ல எடுத்து வச்சு வித்துக்கிட்டுவாங்க.
சரிங்க.
நம்ம கிட்ட அப்படி கிடையாதுங்கண்ணா.
ஆ.
நமக்கு ஆஃபர்னு பார்த்தோம்னா 10 வருஷம் வாரண்டி, ஒரிஜினல் குவாலிட்டி, நியாயமான ஒரிஜினல் இலவம்பஞ்சு மெத்தையை பொறுத்தரோம்.
ஆ. ம்.
அதனால நமக்கு ஆஃபர்னு பார்த்தா இதுதான் ஆஃபர்.
ஸோ இப்போ உங்கள் கடையினுடைய லொக்கேஷன் கரெக்டாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? ஸோ இப்போ வாங்கணும் அப்படின்னா எப்படி நேரில் வந்தால் தான் வாங்க முடியுங்களா?
ஆனா நீங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா மேட்டூர் ரோட்லயே மெயின் ரோட்லயே இருக்குது.
சரிங்க.
பவானில 10வது கிலோமீட்டர் மெயின் ரோட்லயே இருக்குது.
ஆ.
நீங்க வந்து எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தடை தேவையில்ல. பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி சும்மா ஒரு 10 அடி வந்தீங்கன்னா போதும் நம்ம கடை.
சரிங்க.
அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மெத்த வாங்கணும்னா நீங்க அங்க நம்ம தொலைவிட்டு வரணுங்கிறதில்ல. ஒரு கால், ஒரு நம்ம கீழே வர நம்பருக்கு ஒரு கால் அடிச்சீங்கன்னா போதும்.
சரி. சரிங்க.
நீங்க மெத்த டெலிவரி வீட்டுக்கே வந்துடும்.
Okay okay.
Delivery உங்களுக்கு ஃப்ரீ.
ஸோ அதாவது இப்போ பார்சல்லாம் கூட அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எந்தெந்த ஊருக்குலாம் அனுப்ப முடியுங்க?
ஆனா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா பக்கமும் டெலிவரி உண்டுண்ணா.
சரிங்க.
அதே பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் கிராமத்துல உள்ள இருக்கிறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மெயின்ல வந்துடும், டவுனுக்குள்ள போய் மெத்த வந்துடும், நீங்க போய் பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. சரிங்க.
டவுனுக்குள்ள இருந்தீங்கன்னா வீட்லயே டோர் டெலிவரி ஆயிருங்கண்ணா.
சரிங்க.
ஆனா டெலிவரி எல்லாம் ஃபுல்லா ஃப்ரீ. பாத்தீங்கன்னா நம்ம மெத்தையிலே ஃபிட் பண்ணி விட்டுருவோம். நம்ம அட்ரஸ், போன் நம்பர் எல்லாம் இருக்கும்.
ஓகே. ஆ.
நீங்க 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கழிச்சு பார்த்தா இந்த ஸ்டிக்கர் நம்ம மெத்தையில இருக்கும்.
ம்.
அப்போ வந்து நீங்க எதுனாலும் கால் பண்ணி நம்ம கூப்பிட்டு இது பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஸோ இது மேலே வச்சு தைச்சிருவீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாண்ணா, இது துணியிலேயே மேல வச்சு தைச்சிருவோங்கண்ணா.
ஆ.
உங்களுக்கு இத்தனை நம்ம வாரண்டி கார்டு மாதிரி உங்களுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்ல, அந்த வாரண்டி கார்டு மாதிரி உங்களுக்கு நீங்க 10 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு இருந்தாலும் சரி நம்ம நம்பர் இதுல இருக்கும்.
சரிங்க. ம். அதாவது நம்ம SKS பெட்ஸ்ல எப்படி இலவம்பஞ்சு மெத்தைகள் தயார் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் ப்ராசஸையும் காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ யாருக்காவது பெட் வேணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆனா கண்டிப்பா கூப்பிடலாம். என்ன 24 மணி நேரத்துல என்ன வேணாலும் கூப்பிட்டுக்கலாம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you.